வணக்கம் அன்பர்களே, நான் Ramanan, P Y K Yoga and astrology சென்டர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து மார்கழி மாதத்துக்குரிய பொது பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம வந்து இப்போ வந்து கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி அப்படின்னு சொல்லும்போது புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் கொண்டது வந்து கடகராசி. இது வந்து சந்திரனுடைய மெயினான வீடு. இதில் வந்து இப்போ வந்து செவ்வாய் வந்து வக்கரமாக இருந்து நீச்சமாக இருக்கிறார். அவர் வந்து உங்களுக்கு வந்து யோகாதிபதி அப்படிங்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ். மூணுல மூணாம் இடத்தில், அதாவது கன்னியில வந்து கேது பகவான் இருக்கிறார். உங்களுடைய ஐந்தாம் இடத்துல வந்து புதன் வந்து இருக்கார். அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி போவார். உங்களுடைய சுக பாதகாதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். அவர் வந்து எட்டாம் இடத்துக்கு சனீஸ்வரரோட சேருவார் டிசம்பர் முப்பதாம் தேதிக்கு அப்புறமா. சனீஸ்வரர் கும்பத்திலேயே இருக்கிறார். உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறாரு. உங்களுடைய பதினோராம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கார். இதுதான் உங்களுடைய கிரக அட்டவணை. இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு மெயினா உங்களுடைய மனோநிலையை வந்து ஸ்தைரியமா வச்சுக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான காலகட்டம். ஏன்னா உங்களுக்கு வந்து மூணு கூடிய புதன் வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்து கூடிய அதிபதியான செவ்வாயும் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ உங்களுக்கு வந்து எப்பெல்லாம் சந்திரன் வந்து கடகத்தை தாண்டுறாரோ தாண்டுற வரைக்கும், அதே மாதிரி விருச்சிகத்தை தாண்டுற வரைக்கும் உங்களுடைய மனோநிலைகள் மேலும் கீழும் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறையவே இருக்கு. டிப்ரெஷன்லலாம் போயிடாதீங்க, கொஞ்சம் மனஸ்தைரியமா வச்சுக்கோங்க. கந்தர் அனுபூதி, முருகருடைய பாடல்கள் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை பிடிச்சு நீங்க வந்து படிங்க. அவருடைய அனுகிரகத்தினால எல்லாம் நன்றாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து யோகாதிபதி. செவ்வாய் உங்க ராசியிலேயே இருக்கிறார். வக்கரமாக இருந்தாலும் நீச்சமாக இருந்தாலும் அவர் உங்களுக்கு யோகாதிபதி. உங்க ராசியில இருக்கிறதுனால அவர் தான் உங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களுக்கு வந்து நாலு பதினொன்னு கூடிய பாதகாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன இன்னல்கள் ரிலேஷன்ஷிப்ல அது வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை செவ்வாய் பார்க்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் அதை வந்து தணியலாம். ஆனால் அந்த இன்னல்களை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்க தான் செய்யுது. அவர் சனீஸ்வரரோட சேரும் பொழுது இன்னும் கூட அந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு கூடிய சூரிய பகவான், அதாவது உங்களுக்கு தன வரவு ஸ்தானத்துக்குரிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். பார்க்குறாருங்கும் போது ஆறாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது எக்ஸ்பென்சஸ் வந்து இந்த இந்த காலகட்டத்தில் வந்து ஜாஸ்தி இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு இன்கம்மை விட. அதனால கொஞ்சம் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை என்னெல்லாம் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. இந்த மாதம் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது.
பொதுவாக வந்து இப்போ வந்து தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு, அதே மாதிரி உத்தியோகம் பார்க்கும் அன்பர்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து இந்த இந்த காலகட்டம் வந்து டைட்டாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மெயினாக உங்களோட புத்திஸ்தானம், மனோஸ்தானம் ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணி இந்த மாதத்தை வந்து நீங்கள் வந்து கழிக்க வேண்டிய ஒரு காலம். எந்த மெயினான டெசிஷன் எதுவாக இருந்தாலும் இந்த இந்த மாதத்தில் எடுக்காதீங்க. கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுங்க. அப்படியே எடுக்கிறதாக இருந்தாலும் தயவு செஞ்சு அது வந்து சந்திரன் வந்து விருச்சிகத்தை தாண்டட்டும், இல்லை கடகத்தை தாண்டட்டும். தாண்டியதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து எடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். என்ன உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வந்து வக்கர நிவர்த்தியாகி இருக்கிறதுனால ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படியாவது வரும். அது எப்படி வர்றதுங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம தாயாருடைய சப்போர்ட்னால கூட உங்களுக்கு வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாக இருக்கு. இதுதான் உங்களுடைய இந்த பீரியடுக்குரிய பலன். ரொம்ப பயப்படாதீங்க, எல்லாம் அந்த இறைவன் பார்த்துப்பான். முருகரை பிடிச்சுக்கோங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம்.